கரூரில் அறிஞர் அண்ணா மாரத்தான் போட்டியை வருவாய் கோட்டாட்சியர் முகமது பைசல் தொடங்கி வைத்தார். அதில் 200 மாணவர்கள், ஆண்கள், பெண்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். அறிஞர் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் மாரத்தான் ஓட்டப் போட்டி இன்று காலை நடைபெற்றது. இப்போட்டியில் பொதுமக்கள் மற்றும் மாணவர்கள் 200க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். மேலும் 25 வயதிற்கு மேற்பட்ட ஆண்களுக்கு மாவட்ட விளையாட்டு அரங்கம் முதல் மணவாடி கிராமம் வரை 10 கிலோமீட்டர் மாரத்தான் ஓட்டம் நடந்தது. அதேபோல் 17 வயது முதல் 25 வயதிற்கு உட்பட்ட ஆண்களுக்கு மாவட்ட விளையாட்டு அரங்கம் முதல் லிட்டில் பிளவர் பள்ளி வரையிலும், 25 வயதிற்கு மேற்பட்ட மற்றும் 17 வயது முதல் 25 வயதிற்கு உட்பட்ட பெண்களுக்கு முதல் மாவட்ட விளையாட்டு அரங்கம் முதல் வெங்கக்கல்பட்டி ரவுண்டானா வரை நடைபெற்றது. இந்நிலையில் மாரத்தான் போட்டியை வருவாய் கோட்டாட்சியர் முகமது பைசல் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். அப்போது மாவட்ட விளையாட்டு அலுவலர் குணசேகரன், மாமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். போட்டியில் ஒவ்வொரு பிரிவிலும் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு ரொக்க பரிசு மற்றும் பாராட்டுச் சான்றுகள் வழங்கப்பட்டது. அதன்படி முதல் பரிசு ரூபாய் 5000, இரண்டாம் பரிசு ரூபாய் 3000 மற்றும் மூன்றாம் பரிசு ரூபாய் 2000 மற்றும் தகுதிச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மேலும் 4 முதல் 10 இடங்களை பெறுபவர்களுக்கு பரிசு தொகையாக தலா ரூபாய் 1000 மற்றும் தகுதிச் சான்றிதழ் வழங்கப்பட்டது.